தேங்காய் பால் சாதத்துக்கு மெயின் ஹீரோ ஹீரோயின் முதல் பாலும் ரெண்டாம் பாலும்.
அப்ப அரிசி என்ன சைட் ஹீரோயினியோ?
அதெல்லாம் அப்படி அந்த 500 ரூபாய்க்கு வேலை செய்ய மேல ஆள் அப்படியே போட்டு விட வடிவே. அதுக்கு தான் இந்த வெங்காயம்.
அதுக்காண்டி என்னதாரவா உங்க கார்த்திகை மார்கழின்னா தொடர்ச்சியா மழை பெய்து கொண்டே இருக்குமோவா?
கார்த்திகை மார்கழி மழை காலம் தான் வெளிநாட்டுல இருக்கு. சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் என்றால் நீங்கள் இடைக்குள்ளால நழுவி கொண்டு நான் ஒன்றும் செய்யல. கொட்டைகளா நீங்கள் என்னண்டே பார்க்க போறீங்க.
ஒண்ணு விட்டுண்டு போயிருக்குதா?
விரதத்தோட இப்படி வாய ஊறி ஊறி
அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொளியூடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நாங்கள் தாரகா மற்றும் இன்றைய நாள் நாங்கள் ஒரு கலகலப்பான முறையில் ஒரு சமையல் காணொளி தான் பார்க்க போறோம்.
சாமினி.
என்ன
இன்றைக்கு ஒரு வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை கேட்ட ஒரு சாப்பாடு ஒரு வித்தியாசமா இந்தியாக்காரர் தான் கூடுதலாக இந்த சாப்பாட்டை செய்து சாப்பிடுவோம். என்ன நாங்கள் கூடுதலாக பார்க்கணுனாங்களே என்ன?
ஓ, நாங்கள் எங்க இந்த வாழ்க்கையில முதன் முறையா செய்யறோம். என்ன
இல்லை, நான் ஒரு செய்து நான் அதை பிழைச்சிட்டது தனியாக இந்த விளையாட்டு இல்லை.
எங்களை தெரியல
இல்லை தான் சாப்பிட்டது கொஞ்சம் பிழைச்சி போடாது பானைங்க செய்து விட்டுட்டேன். அதுவும் நான் டிவியில் பார்த்து படுத்தேன் செய்தேன். தேங்காய் பால் சாதம்னு சொல்றது அதை நாங்கள் அவியல் போடுற எல்லாத்தையும் நாங்கள் போட போகிறோம் இல்லை அங்கண்ட முறையில் நம்மளை செய்து பார்க்க போகிறோம்.
எங்கண்ட சுவைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அதை செய்ய போறோம். அதை உங்களோட பகிர்ந்து கொள்ள போறோம். என்ன அதோட என்னென்ன சைடிஷா கறியல் தேவைதானே, இல்லாட்டி பிரியாணி மாதிரியோ?
இல்லை, இது தேங்காய் பால் சாதம் வந்து நார்மலாக ஒரு சாதமும் ஒரு கறியும்.
ம்
அது வந்து ஸ்பெஷலான கறி. அந்த கறி எங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்.
ம் கண்டிப்பா.
அந்த கறியை வச்சு இந்த சாப்பாட்டை இன்றைக்கு நாங்கள் செய்து சாப்பிட போகிறோம்.
சரி, அதை உங்களோட பகிர்ந்து கொள்றோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். எங்களுடைய வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னும் எங்களுடைய சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைண்டா
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க.
அது நீங்கள் எங்களை தரக்கூடிய ஒரு ஆதரவாக இருக்கும். வாங்க காணொலிக்குள்ள போவோம்.
சரி, இப்போ வந்து நாங்கள் தேங்காய் பால் சாதம் செய்வோம். ஒவ்வொரு விஷயத்துக்கு வந்து ஒவ்வொரு ஹீரோ ஹீரோயின் என்று இருப்பினும் ஒரு படத்தை எடுத்துக்கொண்டான, வாழ்க்கை எடுத்துக்கொண்டான, என்னத்தை எடுத்துக்கொண்டான. இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு மெயின் ஹீரோ ஹீரோயின் முதல் பாலும் ரெண்டாம் பாலும்.
அப்ப அரிசி என்ன சைட் ஹீரோயினியோ?
அதெல்லாம் அப்படி அந்த 500 ரூபாய்க்கு வேலை செய்ய என்ன போலையாக்க
நீங்க 500 ரூபா என்ன உங்களுக்கு?
இல்ல என்னன்னா நீங்கள் மெயினா வீடியோ நடத்தி கொண்டு கேட்கல, நாங்கள் ஒரு சைட்டில் வந்துட்டு போவோம் இல்லை இடையில அதை சொல்றேன்.
அப்படியானாக்கெல்லாம் இந்த அரிசி வெங்காயம் எல்லாம்.
அரிசிகள் வெங்காயங்கள் எல்லாம். சரி, இப்போ நாங்கள் என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை முதல்ல பார்ப்போம். முதலாவதாக தேங்காய் பாலையே பார்ப்போம்.
ம்.
இது கப்பிப்பால், இது முதலாம் பால். இது வந்து கப் வந்து நான் அந்த அளவுக்காண்டி இந்த கப் எடுத்து வச்சுக்கிட்டேன். அரிசியை வந்து ஒரு அரை மணித்தியாலம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். மற்றது இந்த இது கூடுதலாக இந்த பிரியாணிக்கு போடுவினோம். மற்ற உப்பு கல் உப்பு எடுத்து வச்சிருக்கிறோம். மற்றது தேவையான அளவு வெங்காயம் ஒரு 1/4 கிலோ வெங்காயத்துக்கிட்ட வெட்டி வச்சிருக்கிறோம். ரம்பையில் பச்சை மிளகாய்.
நீங்க என் கருவேப்பமில்ல எடுக்கல?
இந்த சாதத்துக்கு வந்து ரம்பையில் தான் போடுறது, கருவேப்பிலை போடுறது இல்லை.
இந்த தேங்காய் பாலை பார்க்க எனக்கு ஒரு ஞாபகம் வருது.
கறிக்கு
இப்படி கறிக்கு இவ்வளோ திக்கா வராது. என்ன எடுத்த நீங்கள்?
மிக்சியில் அடிச்சு நான் இது மிக்சியில் அடிச்சதுன்னா மற்றது தேங்காய் வந்து எங்கண்டு தேங்காய் இப்போ தேங்காய் சரியான விலையான எங்கண்ட மரத்தில் ஒன்று விழுந்துச்சு, இது சரின்னு சொல்லி அதை பிடுங்கி அடிச்சாச்சு.
ஆஹா.
அப்போ நல்லா திக்காக வந்துருக்குது. இதை வச்சு நாங்கள் இப்போ முதலாவது தேங்காய் பால் சாதத்தை செய்து போட்டு கறிக்கு மற்றதை சில நேரம் செய்து காட்டலாம், சில நேரம் கறியவே காட்ட வேண்டிய கட்டம் பெறும். இந்த நேரம் 12 தாண்டிட்டு ரெண்டு பேரையும்
ம், கண்டிப்பா. விரதம் சொன்னா 12 மணிக்கு படைப்போம் கட்டாயம். முண்டை கொஞ்சம் நேரம் போட்டுதான்.
இது கொஞ்சம் நேரம் போயிட்டு என்னன்னு சொன்னால் சின்னாக்களோட கொஞ்சம் கஷ்டம் என்ன.
ம்.
சரி, இப்போ நாங்கள் அடுப்பெல்லாம் மூட்டியாச்சு, நேரடியாக போவோம். எண்ணெயை விட்டாச்சு. நான் எந்த வேலையும் சமைக்க வேண்டிய சூழ்நிலை வந்து என்ன நாங்கள்
ம். போடணுமா?
இல்லை இல்லை, இதுக்கு வந்து பம்பா வெங்காயம் நல்லா இருக்கும். இது வந்து இப்போ நான் பொரிச்சதை எடுக்க போறோம். எடுத்துட்டு பேருந்து தான் மிச்சம் அரைவாசி தான் போடும்.
ஆ.
அதான் நான் அந்த ஸ்பைசஸை போட இப்போ
ஆஹா. என்னது?
ரட்டி திறக்கு.
அடே, நான் ஸ்பைசஸ் என்ன தூள ஏதோ ஆக்கும்.
இது வந்து ஒரு கட்டை பொன்னிறமா வர இது அப்படியே வெளியில எடுத்து போட்டு பேருந்து நாங்கள் அந்த பிரியாணியில அந்த இதுல இருக்குல்லோ எல்லாம் போட்டு வெங்காயம் போட்டு திருப்பி இருக்கா தாளிச்சு தான் அரிசி போட போறோம் தேங்காய் பால் ஊற்றி.
ம்.
இதை வந்து மேலாள் அப்படியே போட்டு விட வடிவே அதுக்கு தான் இந்த வெங்காயம்.
ஆ, அதுக்காண்டியா.
இல்லாட்டி இவ்வளோ வெங்காயம் தேவைப்படாது. நார்மலாக அந்த போட உங்களுக்கு விருப்பம் இல்லையண்டா ஒரு 2 வெங்காயம் காணும்.
இதை விட வேற என்ன இப்படி சுவையா செய்து சாப்பிடலாம் தேங்காய் பால் சாதம்?
தேங்காய் பால் சாதம், நெய் சாதம், சோறுலேயே நிறைய வகை இருக்குது.
ம்.
கூடுதலா இதெல்லாம் பழகி வச்சிருக்கணும் நாங்கள். ஏன்னு சொன்னால் சின்னாங்களுக்கு வந்து பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்து விடக்குள்ள இதெல்லாம் சுகமான சாப்பாடு.
ம்.
அதையும் விரும்பி சாப்பிடணும். வித்தியாசம் வித்தியாசமா கொடுத்து விடக்குள்ள நல்லா இருக்கு.
ம். அப்ப இதெல்லாம் இந்த மாச்சாப்பாடுல தவிர்க்கலாம் என்ன?
தவிர்க்கலாம். ஏன்னு சொன்னால் இப்ப சோறு சாப்பிடுறது இதையும் அளவோட சாப்பிட்டா வருத்தம் இல்லை, சாப்பிடணும் கட்டாயம். என்றாலும் அந்த கூப்பன் மாவை விட இப்படி சோறு டேசுவம் சேர்த்து கொண்டு வர்றது எந்த விதத்திலையும் நட்டம் பெறாது உடம்புக்கு.
ஓ, அப்படி சொல்றீங்க.
இல்லை, ஏன்னு சொன்னா நாங்கள் இப்போ ஒரு கூப்பன் மாவை தின்னுட்டு கொலஸ்ட்ரால் அடைச்சு கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் இப்போ ஒரு அந்த என்ன வேல்வ் ஆப்ரேஷனோ வேல்வ் அடைப்படுக்கிற ஆப்ரேஷனுக்கு வந்து இப்போ 20 லட்சம் முடியுதான் சாதாரணமா.
வேல்வாடை படுக்கிறது கொஞ்சம்
இப்ப யாழ்ப்பாணத்துல பதிஞ்சா கிட்டத்தட்ட 3-4 வருஷம் ஆகும். அதுக்கு இல்லை சில நேரம் கூடிட்டுன்னு சொன்னா அவ செய்யணுமோ இல்லை நாங்க போகல தானே. அநேகமா அங்க நத்தி இல்லாம தானே செத்தவான மேல்வடைப்பு இதுவும் தான் வேற வருத்தங்களும் இருந்ததுதான்.
ம்.
அப்ப ஆபரேஷனை பின்னுக்கு பின்னுக்கு தான் கொண்டு போவினோம் அரசாங்கம். இப்ப காசு இருக்கிறவனால செய்து முடிக்கணும். அப்ப எங்களுக்கு அது சரி வரா. அப்ப நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் உணவே மறந்துண்டு வாழ வேண்டிய.
கண்டிப்பா ஒரு பழமொழி ஒன்று பார்த்து நான் உணவே மருந்துண்டு போய் இப்ப மருந்தே உணவண்டா ஆயிட்டுது.
அப்படியே ஆயிடுச்சு. என்னடா கொத்து கொத்தா இரவில போட்டுட்டு தான் கிடைக்கணும். சில பேரை பார்த்தா அப்படி சாப்பிடுறது ஒரு சின்ன கிண்ணிக்க சாப்பிட்டுட்டு இவ்வளவு நிறைய குளிசை அள்ளி போட்டு தான் படிப்பில.
ம்.
அவ்வளவு குளிசை கேட்ட தண்ணியும் குடிக்காது நம்ம இரவுல. அதுவே வருத்தம்.
ம்.
சரி பாருங்க, இந்த வெங்காயத்தை நான் எடுக்க போறேன். நல்ல பொன்னிறத்துல வந்துட்டு மண்ணை அப்படி எடுத்து கொண்டு இருக்கலாம்.
இது வந்து டாசருக்கு கிண்ட சுகம் வந்து நீங்க இதை கொண்டு வந்துருக்கீங்க.
கொண்டு வந்துட்டு தான் இந்த வெங்காயம் இந்த எடுக்கிற கொண்டு கண்டா போய் கொண்டு வந்துருக்கலாம்னு யோசிக்கிறேன்.
ம். ம்.
ஆனா இப்ப இந்த பம்பா வெங்காயம் என்ன வந்து எவ்வளவு நேரம் சொல்லுது பொரிய.
ம். அது என்ன தெரியுமா, பம்பா வெங்காயத்தை அந்த தண்ணி நீத்த மாதிரி நீத்து கொண்டே இருக்கும்.
அதுதான் இது சம்பலுக்கு தான்.
ம்.
சரிங்க, இது அப்படியே இருக்கட்டும்.
இனிமே என்ன செய்ய போறீங்க?
இனிதான் இதோ செய்ய போறோம்.
இந்த இதோ பட்டை, இது கிராம்பு அதில் போட போறோம்.
இதுதான்.
இதுக்குள்ள பட்டை இருக்கும்.
பட்டை சும்மா 2 துண்டு போடணும்.
ஆ.
பட்டை எல்லாத்தையும் போடுவோம்.
ம். அன்னாசி பூ.
நிற்கிதான்
அம்மா வெளியில போய் நின்று கதைக்கிறேன்னு. ஆனா ஒரு சில செய்திகள் உண்மையாகவும் இருக்கும், ஒரு சில செய்திகள் பொய்யாகவும் இருக்கும்.
ஆனா ஒரு காலனிலே ஒரு மந்தம் தானே
அது அண்டையில இருந்து நாங்கள் எல்லாம் ஆயத்தப்படுத்தி வச்சிருந்தோம். நாங்கள் இடம் பெயர்ந்து போறேன்னாலும்.
இடம்பெயர்ந்த இப்ப ஒரு ஒரு சூழ்நிலை வந்து வீட்டுக்குள்ளே இருக்க வேண்டிய நிலைமையும் வரும். அந்த அடமழையல் வந்தா பிள்ளைகளோட ஒன்றும் செய்யல.
ம். ம்.
அப்ப நாங்கள் சமாளிப்போம். சின்ன கண்டியா முடிஞ்ச வரைக்கும் காசை மிச்ச பிடிச்சிருந்தாலும் வாங்கி வச்சிருக்கேன் நல்ல நினைக்கிறேன்.
ம். கட்டாயம். இந்த மார்கழி மாசம் என்றாலே எங்களுக்கு சுனாமியை கண்ட ஒரு பயம் வரும். அன்றைக்கு கனடாவில் இருக்கிற ஒரு அக்கா கேட்டவா, என்னதாரவா உங்க கார்த்திகை மார்கழின்னா தொடர்ச்சியா மழை பெய்து கொண்டே இருக்குமோவா.
கார்த்திகை மார்கழி மழை காலம் தானே.
ம்.
வெளிநாட்டுல இருக்கிறாங்களுக்கு அப்படி இல்லை தானே. அது ஒரு கூடுதலா நான் கட்டாரில் கேட்டு பார்த்தேன், கேட்க சொல்லப்படுது ஒரு வருஷத்துல ஒரு 4-5 இருந்தா மழை வருமா வருஷத்துல.
ஆ. ஆ. அவ வந்து சின்ன வயசுலயே போட்டாதானே அப்ப தெரியாது.
என்றால் தெரியாதானே, மறந்துருப்பேன்.
ம். என்ன இப்போ?
ஆனா இந்தியா தான் உண்மையிலேயே சரியா பாதிப்படைஞ்சிட்டு. சரி, இப்ப நாங்கள் இது ஒரு சூடோரி தானே வெங்காயத்தை போட போறோம்.
ஓ. இது வந்து இப்ப நாங்க இந்தியா வீடியோல பாக்க நீங்க போடுங்க. பாக்க நிறைய அன்னாசி பூவெல்லாம் போடுவேன். நான் கொஞ்சம் தான் போட்டிருக்கோம். என்ன
காணும் இதை எடுத்து கொஞ்சம் சாப்பிடவே போறீங்க, அதை தவத்தி தானே விட போறீங்க. வாசத்துக்கு தானே எல்லாம்.
வாசத்துக்கு தான்.
எல்லாம் பச்சை மிளகாயும் போட போறீங்களோ?
ஓ, பச்சை மிளகாய் போடுறோம்.
இந்த தட்டு நீல கலர் ஒரு வடிவு தானே. நான் வீடியோ பார்த்தீங்களா, நல்ல வடிவாக கிடக்கு பார்க்க.
பச்சை மிளகாயும் போடுறோமா? நீங்கள் தட்டியை காட்டுறீங்களா? அதை காட்டுங்க.
தட்டு வடிவாக கிடக்கு பார்த்தீங்களா, தட்டாக தான் காட்டினேன்.
ரொம்ப இல்லையா அப்படியே போட்டு விட போகிறோம். இது கொஞ்சம் பொரியட்டுமா?
ரம்பையில போட்டாலே நல்ல ஒரு வாசம் கொண்டு வருது.
நானா இப்ப வரையிலே இல்லை, என்ன பொரியவே இல்லை.
இப்ப வரையில பொரிஞ்சாதானே வரும், பொரியாம என்னட்டு வரும் பாத்தீங்களா? நீங்க என்ன போய் கறி கேக்குறீங்க? எனக்கு இந்த ரம்பையில எடுத்து சூப்பா நல்லா இருக்கும் கறிகளுக்கு. ஆனா நீங்க கொஞ்சம் மட்டு மட்டா வட்டி போட்டீங்களோ?
ஏன் தூப்புவான் சோத்துக்குள்ள?
அப்ப என்ன செய்யறது? கடிச்சு தின்றது.
அறியுதான்.
அது இது சோத்துக்குள்ள கறிக்குள்ள இருந்தா தானே ஒரு சூப்பெல்லாம் எடுத்து, சோத்துக்குள்ள ஒன்றும் இல்லை தானே சூப்பு.
சரி, இந்த கப்பால தான் வந்து நான் அரிசி அளந்தெடுத்து நான் 1.75 கப் எடுத்து நான். அப்ப இதால வந்து ஒரு கப் அரிசிக்கு வந்து 1.5 கப் பால், காணாததுக்கு தண்ணி விடலாம். இது ஒரு கப் அரிசிக்கு. நீ 3/4 கப்புக்கு எத்தனை சில்வர் பால் வரும்?
ஒரு கப்பு கொஞ்சம் கூட போடுங்க.
கொஞ்சம் கூட விடுவோம். என்ன பால் சின்ன நேரம் எரிஞ்சு விட்டா இந்த கணக்குல செய்து
அதுதான் அது கொஞ்சம் இப்போ முன்னாயத்தோட இருக்கிறது கொஞ்சம் நல்லது தானே.
இந்த இது இந்த சோறுக்கு அளவா நாங்கள் ஒரு காலம் சோறுக்கு உப்பு போட்டு தெரியாது, இப்படி செய்யற நாடி போடுவோம்.
உப்பு.
என்ன
ம்
தேவையான அளவு உப்பை போடுவோம். கறிக்கேன் போடுவோம் தானே காணும் நினைக்கிறேன்.
ம் அடுத்து என்ன செய்யணும்?
ஒரு தட்டு பார்க்கறதுக்கு சண்டையாகும்.
சரி, அதே சத்தமாக கதைச்சு பழகிட்டு.
சரி பாருங்க, இந்த பால் கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வரைக்க இந்த அரிசியை வந்து நாங்கள் அரை மணித்தியாலம் ஊற விட்டு நாங்கள் இதுக்குள்ளேயும் ஒரு அரை கப் தண்ணி ஊற விட்டுருக்கு, ஊறி இருக்கு.
ம் ம்
அப்ப எல்லாம் சேர்ந்து அவிக்க கணக்கா வருமென்னு நம்புறோம். என்ன எரியாம வந்துச்சுன்னு சொன்னா வெற்றி, இல்லாட்டியும் கொண்ட விரதம் இன்றைக்கு பறக்கும்.
காகம் பார்த்தீங்களா நேரத்துக்கு வந்துட்டு.
அந்த நேரத்துக்கு வருந்தானே என்ன செய்யறது, நாங்கள் முடிக்கல.
ம் அதான் சில நேரங்களில் 3 மணி அப்படியும் நான் வர நேரம் செண்டா 3 மணி அப்படியும் படைக்கிறேன் நான் தானே, அப்போ பிரச்சனை இல்லை.
தெரியுது பாருங்க, பால் கொதிச்சு கொண்டு வருது.
ம் ம்.
கொஞ்ச நேரத்துல கொதிக்கும்.
எல்லாரும் சொல்ல போயினா தேங்காய் விற்கிற விலைக்கு உங்களுக்கு தேங்காய் பால் சாதம் கேட்குது.
இல்ல உண்மையிலேயே அங்க தென்னைய பாருங்க, எல்லா இடத்துலயுமே தென்னை காய்க்குது. என்ன பிரச்சனைன்னு தெரியாது, தேங்காயை வெளியா விற்கிறேன். அதே என்ன தெரியும், கூடுதலா பாருங்க, அப்படியே போய் பாருங்க, எல்லா வீட்லயும் தேங்காய் இருக்கு. ஒருவேளை நோய் வந்த நாடியோ தென்னை மரம் இந்த தென்னை மரம் உண்டனை வளர்க்குறாங்கன்ற இது அழிஞ்சிருக்கு விவசாயிகளுக்கு.
ம்
அப்படியான ஆட்களுக்கு ஒரு அதெல்லாம் கூட விளைவிக்கணுமோ என்னவோ.
இது நாங்கள் எடுத்து விற்கிறோம், உங்களோட வீட்டு தேவைக்கு தான் எடுக்கிறோம்.
எங்கள்ட வீட்டு தேவைக்கு மற்றது இருந்துட்டு போய் அதை அப்படி செய்யணும்.
இல்லை அப்போ அந்த ஒருவேளை விற்பனை செய்கிற இடத்துல கொஞ்சம் பிரச்சனையா இருக்கலாம். என்ன?
இல்லாட்டி ஏற்றுமதி ஐயோ என்னண்டங்களை தெரியாது, என்ன ஒன்று நடக்கும்.
ஆனால் எங்கண்ட வீட்டை மட்டும் தேங்காய்க்கு இது வரைக்கும் சிக்கல் இன்னும் வரையலை. வீட்டை அது என்ன வச்சபடியா அதானே சொல்லுவீனா, நாலஞ்சு மரங்கள் வச்சா நல்ல மண்டு.
நல்ல நல்ல இடங்களும் அதுக்கு இருக்கணுமே.
ம்.
இப்ப எல்லாம் ஒரு விரப்பு காணிக்க வீட்டை கட்டி போட்டு வீட்டு கதவை திறந்தால் ரோட்டு.
கட்டாயம். ம்.
அப்படி வாழ்ற இடத்துல என்ன செய்யறது?
அது
என்ன பிள்ளை வைக்க?
அதான் இல்லாம ஒரு பக்கத்தால கரைச்சலா தான் போய்க்கொண்டு அவையில அந்த குறு பயிர்கள்லாம் வைக்கலாம். குறும்பயிர்கள்,
குரு
குறும்பயிர்கள்.
பால் வந்து ஒரு கட்டம் கொதிக்க நான் கலக்கி விட்டேன். தான் கொதிச்சு கொண்டு வருது பாருங்க, தெரியுது தெரியுது.
ம்.
இப்ப நாங்கள் இந்த அரிசியை போடுவோம். ஒரு நாளை பிரியாணிங்க தான் போனோம். இது சரியா வந்தா பிரியாணிக்கு செலவழிப்போம்.
ம்.
செலவு கூட வெல்லும்.
ஓ, பிரியாணி எவ்வளோ செலவு? நீ என்ன பிரியாணி செய்வீங்க?
வரியத்துக்கு செய்து பார்ப்போம்.
மரக்கறி பிரியாணியோ?
மரக்கறி பிரியாணி செய்யற பாகையும் செய்வான். சாம்பாரை வச்சு போட்டு தின்னுட்டு போ.
மதியத்துக்கு செய்து பார்க்கலாம். ஆனா அப்புறம் ரெண்டு சாப்பாடுல செய்யணும்.
அதுவும் கரெக்டா.
ம்.
அப்ப ரைஸ்ன்னு சொன்னா செய்யலாம்.
ம். சிக்கன் ரைஸும் செய்யலாம், மற்றதும் மாத்தி மாத்தி செய்யலாம். ஒரே நேரத்தில் இரண்டு உணவா? எங்கள் வீட்டில் நடந்த திருவிழா.
ஓ
எப்படி தலைப்பு?
நல்லா இருக்கு
ம். அப்படி போட்டது ரெண்டு சாப்பாடு பார்த்தா சிக்கன் ரைஸ், நார்மல் ரைஸ்.
பாருங்க.
ம். இதை என்ன செய்ய போறீங்க?
இதை இப்படியே ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதி வந்து வந்து தான் கிடக்க போதும்.
ம். ம்.
அப்படியே இந்த பால்லையே இந்த அரிசி அவிய எப்படி இருக்கு பார்க்கவே.
ம். உண்மையா அந்த தேங்காய் பால் வாசத்தோடயே சாப்பிடலாம் தெரியுமா? எனக்குண்டா இன்னொரு.
என்ன டாசர் கொஞ்சம் பெருசு, அதால உங்களுக்கு போல ஒரு குறைவு மாதிரி தெரியுது பார்க்க.
ம்.
ஆனா இது எப்படி மவிஞ்சு வர கொஞ்சம் வரும், அரிசி அவிஞ்சு வர.
ம். இப்ப பெரிய டாச ரெண்டு போட்டு நாங்க நிறைய செஞ்சா என்ன செய்யற சொல்லுங்க?
இப்படியே நான் எங்களுக்கு கொடுக்குறதுக்கு மக்கள் இல்லை பக்கம்.
அதுதான் பிரச்சனை.
நாங்கள் ஒன்றும் செய்யல, அது நாங்களே தான் சாப்பிடணும். அநியாயம் ஆக்கக்கூடாது.
ம்.
அதுக்காண்டி தான் நாங்கள் எப்பவுமே குறைவா செய்யறது. தேங்காய் பால் சாதம்ன்றது இரவு வைக்க வச்சும் சாப்பிட இல்லாம தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். இந்த தேங்காய் பால் விடுறோம் இல்லை, டக்குண்டு புளிச்சிடுமென்னு நினைக்கிறேன்.
ஓ. ம்.
சரி, இதை நாங்கள் நல்லா கொதி வந்து நல்ல வடிவா வர ஒரு கட்டம் மூடி வைக்க போறோம். மூடிட்டு திறந்து தான் போய் இந்த வெங்காயத்தை போட்டு திருப்பியும் இருக்கா மூட போறோம். இந்த பாருங்க,
ம். நல்ல வடிவா இருக்கு.
சரி சரி.
ம்.
இப்ப நாங்கள் ஒரு கட்டம் வந்துட்டு திறந்து பார்ப்போம் நாங்கள் எப்படி வந்திருக்கேன்னு சொல்லி.
ம். ஆமா.
பாத்தீங்களா, தண்ணி வத்தி தண்ணி வந்திருக்கு, இன்னும் கிடக்குது அலுவை.
ம்.
இந்த கட்டத்துல வந்து இந்த வெங்காயத்தை போட்டு விட போறோம்.
அந்த கோட்டல் வழியை பாக்குற அலுவல். ம்.
நல்லா இருக்கு. இதுல கொஞ்சம் எண்ணெயும் நிக்குது, அதையும் இப்படி சைடு கூட்டினே நிக்காது.
ம்.
இனி இதை அப்படியே விட்டுட்டு கொஞ்சம் மெல்லி எரிப்பில் எரிச்சு கொண்டு இருப்போம். என்ன கட்டத்துக்கு வருதுன்னு பார்ப்போம்.
இல்லாம ஒரு முயற்சி தானே.
சரி பாருங்க, அப்படியே பொறு பொறுக்குது சோறா தெரியல கண்டிப்பா.
தெரியுதோ? உங்களுக்கு நாங்கள் வெளியில எடுத்துட்டு தான் காட்டலாம்.
சரி.
சரி, அலுவல் முடிஞ்சுதோ?
ஓ, தேங்காய் பால் சாதம் ரெடியாகி விட்டது.
ஆமா.
எப்படி நல்லா வந்துட்டு தானே? முதல் முதல்ல செய்தது நல்ல வாசத்தோட, ரம்பையில வாசத்தோட சோறு ரெடி.
ம். அப்ப இன்னும் அடுத்து என்ன செய்ய போறீங்க?
இனித்தான் எங்கண்ட மெயின் இதுக்கு ஏற்ற ஒரு ஐட்டம் கறி. நான் கிண்டி கொண்டு வந்தால் அது குலசாதமாகவும் போடுறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதை நாங்கள் இப்படியே இருந்தது வெங்காயம் சீரட்டு மண்டி போட்டு தான் இந்த வேலை பார்த்தேன். பாருங்க, சரி பாருங்க எங்கள்ட மெயின் கறி. அதுக்கு தேவையான வெங்காயத்தை மட்டும் போட போகிறோம். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை.
என்ன மெயின் கறின்னு நீங்க சொல்லவே இல்லை பாத்தீங்களோ?
சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் நீங்கள் இடைக்குள்ளால நழுவி கொண்டு இருந்தா நான் ஒன்றும் செய்யல. கொட்டைக்குள்ள நீங்கள் என்னட்டே பார்க்க போறீங்க.
ஆனா எனக்கு தெரியும், ஏன்னா நான் தானே அது கொஞ்சம் செய்தேன்.
வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். நான் இவைக்கு தான் சொல்றேன்.
அடையா, ரைட். நீங்க வந்து நான் நென்னையாக்கி கொண்டு நினைச்சு இது இல்லையா?
நான் இவியல தான் நீங்கள் என்று.
அப்ப சரி, சர்ப்ரைஸா பாருங்க சாமினியை காண்ட கறி என்னன்னு சொல்லி சாமினியை காட்ட சொல்லுங்க. ஒழுங்கா வீடியோக்கு வர சொல்லி. அப்படி ஒழுங்கா வீடியோக்கு வர சொல்லி சொல்லுங்க.
என்னது ஒழுங்கா வீடியோக்கே மாற இல்ல.
ஆ.
இப்ப வந்து ஒரு வீடியோ வந்து ஒரு 30 நிமிஷம் எடுத்தா தான் அதுல ஒரு சிறப்பு.
ம்.
அது கொஞ்சம் நல்லா இருக்கும் பாக்குறதுக்கும் என்னதுக்கா இருந்தாலும்.
ம்.
சில நேரம் எனக்கு நேரம் கிடைக்காதோ. அப்ப நீங்கள் ஒரு 15 நிமிஷம் வீடியோ தான் ஆயத்தப்படுத்தி வச்சிருப்பீங்களா?
ஆ.
அந்த நேரம் நான் தான் எடுத்து விடுவேன்.
ஓ. ம்.
அந்த நேரம் நான் வந்து இருக்கலாம். ஆயத்தப்படுத்தி போடுங்க 15 நிமிஷம். அதை போய் நீட்டி விட்டால் சிலது பிடிக்காமலும் போகும். அந்த அலட்டல் மாதிரி போடும்.
ம்.
அப்ப அதனால நான் பாரு
ஏன் நான் கேட்டேன், நான் தனியாக எடுக்கிற வீடியோக்கள்ல கருத்துக்கள் அப்படி வாடுறது உங்களை கூட எதிர்பார்க்கிறேன்.
இல்ல, நான் எனக்கும் வர விருப்பம் தான்.
ம்.
ஆனால் அந்த எங்கண்ட சூழ்நிலை வீட்டு ஒரு நாளைக்கு வந்திருந்து பாத்தீங்களா தலைவடிச்சு போடும். நான் எல்லாம் சில நேரம் பிள்ளைய மாறி வாங்க ஆக்கள் இல்லாம கூட நிக்கிறேன். நீங்க எல்லாரும் போயிட்டீங்க, அம்மா சமைப்பா பேட்டை கொடுக்குறாரு, கொடுத்துட்டு நான் குளிக்க கூட இல்லாம இருக்கும்.
ம். கட்டாயம்.
அப்படியான சூழ்நிலையால் அப்ப அதுக்குள்ள கொஞ்சம் சமாளிக்க இயலாது.
ம்.
சமாளிக்கத்தானே வேணும். வீடியோ கொஞ்சம் வர கஷ்டமா இருக்கு.
நாங்களும் இப்ப எல்லாமே பொம்பை வெங்காயம் தான் கூட பாவிக்கிறோம் என்ன?
இப்ப இதான் வருது வரத்து.
வரத்து. ஆ.
சரி, இது பொரியட்டும் நல்லா.
சரி, வெங்காயம் நல்லா பொரிஞ்சிட்டு இப்ப நான் இந்த பாலை விட போறேன்.
சரி, என்ன செய்ய? ஓ
முதல் பால் ரெண்டாம் பால் எல்லாம் கலந்தே இருக்குது. என்ன ரெண்டாம் பால் பெருசா வரே இல்லை, அதனால அப்படி சேர்த்தே விடுறேன்.
ம்.
கொஞ்சம் காணா தூள வீரதுக்கு அதில் இப்போ சொட்டு தண்ணி விடுவோம். சரி, இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு. என்ன குடிச்சு குடிச்சும் பார்க்கலாம். நீங்க விரதம் இல்லோ, நான் கடலைக்கும் கொஞ்சம் உப்பு போட்டேன் நான்.
ஓ,
அப்ப அதனால
எப்போ ஓட்டு நீங்க?
கடலை தான் கறி.
சொல்லிட்டீங்க சொல்லிட்டீங்களா?
அப்படி நான் சர்ப்ரைஸா சொல்லி விட்டேன் பாத்தீங்களா, உங்களாலே கண்டுபிடிக்கலாம் போட்டு.
ம்,
சரி, இப்ப தூளா
அதுதான் நீங்க பின்ன திறமையான ஆள் தான். சூப்பர்.
தூள் 2.5 கரண்டி எடுத்து வச்சிருக்கு. நல்லா கொதிக்க விட்டு கடலையே போடும். எங்களுக்கு பிடிச்ச கடலை கறி.
எங்கள் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு கறி.
ஒரு கறி என்றாலும் நாங்கள் வெள்ளை சோறு காய்ச்சி போட்டு சாப்பிடுவோம். கடலை கறி என்றால் அவ்வளோ ஒரு விருப்பம், தித்திக்கும் விருப்பம்.
ம்
எங்கள்கிட்ட அப்படியே இதை அப்படியே பழகிட்டு நான் எனக்கும்
ம். பழைய இதுன்னு என்னென்னு சொன்னா வழக்கமா ஒரு கறி தான் கடலைக்கறின்னாலே ஒரு கறி தான். இன்றைக்கு விரதம் மண்டாடியா பருப்பு காய்ச்சிட்டு வந்து கேட்டேன்னு நாங்க வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். அந்த ரைஸ் இருக்கே.
இது நல்லா இருக்கும்.
ம்
குதிச்சு கொண்டு வந்துட்டுங்க.
ம், நல்லா கொதிச்சுட்டு பாத்தீங்களா? இதுக்கு வாடி வாடி அடுப்பு.
கடலையை பாருங்க, பெரிய அப்படியே போடுவோம்.
ம், நல்ல பெரிய கடலை அவிச்சது.
அவருக்கும் கொஞ்சம் கிள்ளி வச்சு விடாங்க. கறி வேண்டாமண்டா அதை சாப்பிடுவேன்,
அவருக்கு அதில் துவச்சி கொடுத்தாலும் சாப்பிடுவார் விரும்பினா.
எனக்கு அது விருப்பம்.
ம்
இது நல்லா கொதிக்கட்டும். தேசிக்காய் இருக்கு, கடைசியா தேசி புளி தான் விட போறோம்.
ம்
பாருங்க, கறி எல்லாம் நல்லா கொதிக்குது. இதுக்கு நான் கடைசியா வந்து நல்ல ஒரு ஒரு கொத்தளவு இது உள்ளி அப்படி இடிச்சு போட்டு கொண்டு வந்து போட்டு விட்டேன். அந்த கடலை கறிகளுக்கு கொஞ்சம் வாய்வு தன்மை இருக்கும். அப்ப அதனால கட்டாயம் உள்ளி போடுங்க. இந்த சூப்பரா இருக்கு பாருங்க.
ம்
அப்படியே மேலான உள்ளி எல்லாம் போடணும்.
ம், தட்டமா இருக்கு
எப்படி இந்த சாப்பாட்டுக்கு இதுதான் நல்ல.
பாருங்க. நல்ல தேங்காய்ப்பு சாதம் அப்படியே சூப்பரா இருக்குது. அப்படியே வந்து கடலை கறியை பாருங்க, எல்லாமே நல்ல ஒரு வாசமா இருக்குது. வாழை இலையும் கொண்டு வந்து வச்சாச்சு. நம்ம அப்படியே படைச்சு போட்டு சாப்பிட வேண்டியது. என்ன உணவை பார்த்துட்டு நான் தான் சொன்னான், வாழை இலையில விரிச்சிட்டு இதை போட்டு காட்டினா பார்க்கறதுக்கு கண்ணுக்கு ஒரு கவர்ச்சியா இருக்கும், என்ன கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் இருக்கும்.
கண்ணுக்கு குளிர்ச்சி.
நீங்களும் இதை போல வீட்டுல செய்து சாப்பிட்டு பாருங்க. நான் வந்து முதல் சாப்பிட்டு ஞாபகம் எனக்கு இல்லை, சில வேளை மறந்து இருக்கலாம்.
சின்ன நிக்காது.
சின்ன நீங்க என்ன பார்த்தீங்க, அப்பவே நீங்க டிவியை பார்த்து செய்திருக்கிறீங்களா பாருங்க. ஆமா, இன்னும் வாசம் இந்த சோறு. ஆஹா, சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? நல்ல தரமா இருக்குது. அந்த மாதிரி இன்னும் வாசம், அந்த வாசத்துக்கு தான் உண்மையாவே.
நல்ல மிளகாய் எல்லாமே மிதக்குது.
அப்படிஞ்சிட்டு அப்படியே
சூப்பரா இருக்கு. கடலைக்கறி ரொம்ப கடலைக்கறி அப்புறம் ஒண்ணு பிட்டுண்டு போயிருக்குதா.
விரதத்தோட அப்படி வாய ஊறி ஊறி சொல்லு.
அப்படி சொன்ன ஒரு வடிவா இருக்கும் பார்க்க. நான் அளவா போடுறேன். என்ன நான் நினைக்கிறேன் இந்த கறிக்கு சோறுக்கு கறி தேவையில்லை.
இல்ல இல்ல, உதுக்கு வந்து உருளைக்கிழங்கு பொரியலும் நல்லா இருக்கும். அந்த பிரட்டல் மாதிரி.
இன்றைக்கு இது செய்கிறேன் எங்களுக்கு யோசனை இல்லை. வெள்ளிக்கிழமை என்றாலே கடலைக்கறி பிடிக்கும் வந்து அதை தான் வழக்கமாக ஊற விடுறது.
ம்
அப்ப இரவே ஊற விட்டாச்சு. அப்ப அதையும் காய்ச்சி இதையும் நாங்கள் இன்றைக்கு செய்து சாப்பிடுவோம். தேங்காய் சாதத்தை செய்து சாப்பிடுவோம்.
தேங்காய் பால்.
தேங்காய் பால் சாதம் செய்து சாப்பிடுவோம்னுட்டு நாங்கள் வலிக்கிட்டு நாங்கள். அப்ப என்ன மாமா?
ம் அருத்தி கூப்பிடு.
அப்ப வந்து நான் இது மரக்கறி என்னாலே வாழைப்பழம் இல்லாம சாப்பிடல தானே. அப்போ ஒரு வாழைப்பழம் சாப்பாடு இந்த வடிவத்தை காட்டுங்க. சூப்பரா இருக்குல்ல பார்க்க, வடிவா இருக்கும்.
ம் வடிவா இருக்கும் உண்மையா.
உண்மை நல்ல தரமா இருக்கா? ஆமா, இப்படி ஒரு சாப்பாடு சாப்பிட உண்மை சுட சுட ஆவி பறக்க சாப்பிட ஒரு நல்ல ஒரு உணர்வா இருக்கும். இந்த உணர்வை நாங்க உங்களோட பகிர்ந்து கொள்றோம். இது எப்படி நான் சாப்பிட்டு கொண்டிருக்க சித்திக்கு வந்துட்டேன். சாப்பிட என்ன சாப்பிடுவீங்க? கடலையா? அவருக்கும் ஒரு வாழை இலையில காட்டுங்க பிள்ளை கடலையா, கடலையை காட்டுங்க. பாருங்க, அவருக்கும் ஒரு வாழை இலையில போட்டு கொடுத்து விட்டு விளக்கு சாப்பிட தெரியும்.
கடலாம் சாப்பிடுவேன்.
என்னங்க
தோல், அது தோல்.
அது தோல் அடுத்து சாப்பிடுங்க.
ம்
நீங்களும் சாப்பிடுங்க, நானும் சாப்பிடுறேன். நல்லா இருக்கு சாப்பாடு. நீங்க சாப்பிடுறீங்க?
நான் இடியப்பம் சாப்பிட்டேன்.
நேரம் போட்டா நீங்க எப்படி சாப்பிடுங்க? கொஞ்சம் நேரத்தால சாப்பிடுங்க, நல்லா இருக்கு. ஆனா சுட சுட சாப்பிட்டது நல்லா இருக்கு. இது பற்றிய கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு தெரிவிங்க. அப்படியே வந்து நான் காகத்துக்கும் படைச்சிட்டு எல்லாருமே சாப்பிடுவோம். நாங்க நாளைக்கு சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் தாரகம் மற்றும் சாமினி. இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நாங்க நாளை சந்திப்போம்.